ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து ஒரு கப்பு, பச்சரிசி அரை கப்பு வச்சு உளுந்துகஞ்சி வைக்க போகிறோங்க. தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா உளுந்துகஞ்சி உடம்புக்கு நல்லதுங்க. வெயில் உளுந்துகஞ்சி குடித்தா நல்லதுன்னு சொல்லி உளுந்துகஞ்சி வைக்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சுங்க. நல்லா கழுவி வச்சுருக்குதுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பச்சரிசி அதே மாதிரி 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்குங்க. எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரிசி மாவு ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்து பிணைஞ்சிக்கலாங்க. சின்ன சின்ன கொழக்கட்டையாக பிடிச்சிக்கலாங்க. அப்படியே சின்ன சின்னதாக பிணைஞ்சு சுடு தண்ணி ஊற்றி பத்தலைன்னு கொஞ்சம் மறுபடியும் சுடு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மாவெல்லாம் பிணைஞ்சு வச்சாச்சுங்க. சின்ன சின்னதாக ஒரு பால் மாதிரி உருண்டை போட்டு வச்சுக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு குண்டா அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சு 2 தம்பி தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொதிச்சு வந்துடுச்சுங்க. உளுந்து பச்சரிசி ஆட்டி வச்சிருக்கிற அதை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. தண்ணியிலே நல்லா மசிச்சு விட்டு கொதிக்க தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற்றி கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே ஊற்றி அப்படியே கட்டி இல்லாமல் கரண்டி எடுக்காமல் அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு அப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே 10 நிமிஷம் அப்படியே லேசான தீயில அப்படியே கொதிக்கட்டுங்க. அரிசி மாவு ஊற்றி வச்சிருக்கிறது அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. அப்படியே போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. kanji நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உளுந்து kanji நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. கொழுகட்டை நல்லா எல்லாம் வெந்து வந்துருச்சுங்க. நல்லா கொழுகட்டை பாருங்க நல்லா வெந்து வந்துருச்சு. மண்டவளை பாவா காய்ச்சி வச்சிருக்கிறவங்க அப்படியே ஊற்றிக்கலாங்க. கொதிக்க வச்சு வச்சிருக்கிறவங்க அப்படியே ஊற்றிக்கலாங்க.
இப்படி கிளறி விட்டுக்கலாங்க. பாவெல்லாம் ஊற்றி நல்லா கிளறி விட்டாச்சுங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்க. உளுந்துகஞ்சி நல்லா கொதிச்சு வருது. கெட்டி உளுந்துகஞ்சி நல்லா கொதிச்சு வச்சிருச்சுங்க. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. மண்டை வேலை ஊற்றும் நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. அப்படியே இன்னொரு கொதி வரட்டுங்க. அப்படியே கரண்டி எடுக்காமல் கரண்டி கிளறிட்டே இருந்தாலும் அடி பத்தாமல் இருக்குங்க. கொழுட்டு நல்லா வந்துருச்சுங்க. நாலுகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக வேண்டிய நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி பாலாக வடித்து வச்சுருக்குங்க. ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. ஊற்றி அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. தேங்காய் பூ ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்தா உளுந்துகஞ்சி குடி குடிக்க நல்லா நச்சு நல்லா சாப்பிட நல்லா இருக்குங்க. தேங்காய் பூ சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே மெதுவாக கிளறி விட்டுக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்து தேங்காய் பூ சேர்த்து கிளறி. உளுந்தங்கஞ்சி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் உளுந்தங்கஞ்சி குடிச்சிருக்கலாம். இப்போ உளுந்தங்கஞ்சியிலே கொழுக்கட்டை பண்ணியிருக்கோங்க. இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க குடிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. கொழுக்கட்டை உளுந்தங்கஞ்சியில் கொழுக்கட்டை போட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தம்பி இந்த சாமி உளுந்தங்கஞ்சி குடி.
சூப்பரா இருக்கு.
குடிச்சிட்டு ஐயோ
இருங்க. சூப்பரா இருக்கு. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. சொல்லுங்க.
சூப்பர்.
சூப்பராக இருக்குங்க.
சத்தம் போட்டு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு உளுந்தங்கஞ்சி.
உளுந்தங்கஞ்சி சூப்பரா இருக்கு.